வணக்கம். மீண்டும் ஓர் கவியின் குரல் நிகழ்ச்சியுடன் இணைந்திருக்கின்றோம். ஆயிரம் ஆயிரம் உறவுகள் இருக்கின்ற போதிலும் கூட நாம் முதலில் ஏங்குவது அம்மா அப்பாவின் அன்பிற்காக மட்டும்தான். அந்த வகையில் நான் இன்று தாங்கி வந்திருப்பது அம்மாவின் அன்பு என்கின்ற ஒரு கவிதையை தாங்கி வந்திருக்கின்றேன். அம்மா என்று அழைக்கையில் ஆனதம்மா என் நெஞ்சம் ஆனந்தம். அம்மா என்று அழைக்கையில் ஆனதம்மா என் நெஞ்சம் ஆனந்தம். உன் அன்பை வேண்டி ஆழ்கடலாய்வில் இறங்கவில்லை. உன் அன்பை வேண்டி ஆழ்கடலாய்வில் இறங்கவில்லை. தாய்க்கு பிள்ளை என்றான போதே தந்தாய் அன்பெனும் பெரும் புதையல் அதுவன்றோ. தாய்க்கு பிள்ளை என்றான போதே தந்தாய் அன்பெனும் பெரும் புதையல் அதுவன்றோ. தேகம் களைக்க கல்லுடைத்து நான் தேம்பியழக் காரணமான கல்லு பதித்த கரைப்பாவாடை கட்டி அழகு பார்த்த உன் கண்களையும் மறக்கவில்லை. தேகம் களைக்க கல்லுடைத்து நான் தேம்பியழக் காரணமான கல்லு பதித்த கரைப்பாவாடை கட்டி அழகு பார்த்த உன் கண்களையும் மறக்கவில்லை. அது சிந்திய ஆனந்த கண்ணீரையும் மறக்கவில்லை. என்னை நினைத்து ஏங்காதே, என்னை நினைத்து நீ ஏங்காதே, எப்படியோ பிழைத்து விடுவேன். ஏனென்றால் உன் பிள்ளை நான் அம்மா, ஏய்க்க மாட்டேன் உன்னை என்றும். என்னை நினைத்து ஏங்காதே, எப்படியோ பிழைத்து விடுவேன். ஏனென்றால் உன் பிள்ளை நான் அம்மா, ஏய்க்க மாட்டேன் உன்னை என்றும். எழுத முடியா கவிதை நீ, தீட்ட முடியா ஓவியம் நீ. எழுத முடியா கவிதை நீ, தீட்ட முடியா ஓவியம் நீ. சிந்தை நிரப்பி உன் நினைவால் தாய் மடிக்கு ஏங்க வைக்கும் நின்னை நினையாத கணமேது. வந்துவிட்ட வாய்க்கலப்பால் வசனமேதும் மாறுவிட்டாள். வந்துவிட்ட வாய்க்கலப்பால் வசனமேதும் மாறுபட்டாள். வஞ்சிக்காதே அம்மா, நீயின்றி நிழல் தர எவருண்டு எனக்கம்மா. பிள்ளைக்கு தாயாய் தந்தைக்கு மகளாய் கணவனுக்கு தாரமாய் தந்துவிட்ட கடமையெல்லாம் கச்சிதமாய் நிறைவு செய்தாய். பிள்ளைக்கு தாயாய் தந்தைக்கு மகளாய் கணவனுக்கு தாரமாய் தந்துவிட்ட கடமையெல்லாம் கச்சிதமாய் நிறைவு செய்தாய். கண்ணு பட போகுதம்மா இக்கவிதை வழி உன் கண்ணியம் கண்டு. கண்ணு பட போகுதம்மா இக்கவிதை வழி உன் கண்ணியம் கண்டு. பெண்மைக்கு உருவானாய் நீயம்மா, பிறிதொரு விளக்கம் ஏனம்மா. நீயே பெண்மையின் உருவாய் ஆன பின்பு கண்ணு பட போகுதம்மா இக்கவிதை வழி உன் கண்ணியம் கண்டு. பெண்மைக்கு உருவானாய் நீயம்மா, பிறிதொரு விளக்கம் ஏனம்மா. நீயே பெண்மையின் உருவாய் ஆன பின்பு.
அந்த வகையில் நான் தாங்கி வந்த இன்னொரு கவிதை கனவுகளுக்கு செயல் கொடுங்கள், கலைந்து விட்ட என் கனவு. அதாவது நித்திரையால் எழும்பிய பின்பு நினைவில் இருப்பது மட்டும் கனவல்ல, அது உண்மையில் கனவே கிடையாது. நாம் நினைக்கின்ற காலமெல்லாம் நம் நினைவில் இருப்பதுதான் உண்மையான கனவு. நம் எதிர்காலத்தை வெளிச்சமயமாக்குவதற்கான ஒரு கனவு. அந்த கனவு கலைந்து விட்ட மனம்படும் குமுறல்கள் தான் எனது பாடல், எனது கவிதையில் வரிகளாய் வந்துள்ளன. கலைந்த என் கவிதை. வெள்ளை சட்டையும் விரும்பி அணியும் பச்சை ரிப்பனுடன் வேகநடை போட்டேன் பள்ளி நோக்கி. வெள்ளை சட்டையுடன் விரும்பி அணியும் பச்சை ரிப்பனுடன் வேகநடை போட்டேன் பள்ளி நோக்கி, என் கனவுகளை நோக்கி. ஈன்றவர் ஈன்றார் எனக்கு ஆதரவை, ஈன்றவர் ஈன்றார் எனக்கு ஆதரவை, அதுவே என் பக்க பலம் என அறியவில்லை நான் அன்று, அதுவே என் பக்க பலம் என அறியவில்லை நான் அன்று. அறியாமைதான் அலைக்கழிக்கின்றது என்று என்னை. ஆண்டொன்றில் ஆறாம் பிள்ளை, ஆண்டிரண்டில் முதலாம் பிள்ளை என மும்முர வளர்ச்சி கண்ட எனக்கு கண்டேன் என் கஷ்ட காலத்தை. ஆண்டொன்றில் ஆறாம் பிள்ளை, ஆண்டிரண்டில் முதலாம் பிள்ளை என மும்முர வளர்ச்சி கண்ட நான் கண்டேன் என் கஷ்ட காலத்தை இளவயது கல்யாணம் என்ற போர்வையில். உணர்வுகளை ஒதுக்கிவிட்டு ஊரோடு ஒழுகியிருந்தால் ஊருக்கோர் உறவாகி நகர வேண்டிய என் வாழ்க்கை. உணர்வுகளை ஒதுக்கிவிட்டு ஊரோடு ஒழுகியிருந்தால் ஊருக்கூர் உறவாகி நகர வேண்டிய என் வாழ்க்கை நரகமாகி நகைப்பதுதான் ஏனோ. விளையாட்டு புத்தியால் விரும்பிய கனவு விலகிவிட்டால், விளையாட்டு புத்தியால் விரும்பிய கனவு விலகிவிட்டால் வேதனைதான் விரும்பி வருமோ என்ன, வேதனைதான் விரும்பி வருமோ என்ன. தேவைதானா இது எனக்கு, தீராத தேட்டம் இது என புழுங்குகிறேன் எக்கணமும், தீராத தேட்டம் இது என புழுங்குகிறேன் எக்கணமும். அறியாமல் கூட ஆசைக்கு இடம் வேண்டாம், அறியாமல் கூட ஆசைக்கு இடம் வேண்டாம், கனவுக்கு பலம் கொடுப்பீர், கனவுக்கு பலம் கொடுப்பீர், பலம் பெறும் அது பகல்வானாய் ஒளிதரும் உம் வாழ்க்கை. பலம் பெறும் அது எது கனவு, அது பகல்வானாய் ஒளிதரும் உம் வாழ்க்கையில். சிதைந்து விட்ட கனவுகளை சீர்படுத்த முடியாமல், சிதைந்து விட்ட கனவுகளை சீர்படுத்த முடியாமல் தவிக்கும் இளையவள் குரல், தவிக்கின்ற இளையவள் குரல் இனியொரு விதி செய்யும். அந்த வகையில் கவியின் குரல் நிகழ்ச்சியுடன் இணைந்து கொண்ட நான் ஹலிஸ்னா யசிந்தன். இத்துடன் எனது கவிதைகளை நிறைவு செய்கிறேன். நன்றி.